இந்த மூன்று ஆட்களுக்கும் பெயர் என்னென்ன? அதாவது இந்த மூன்று ஆட்களையும் என்னென்ன பெயர் சொல்லி அழைக்க வேண்டும்?
பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. கடவுள் தன்னுடைய குடும்பத்தை பெற்றெடுக்கும் முறையாக கற்பம் தரித்து ஒரு சிசு தன் வாழ்வை தொடங்குவதற்கு முன்பு எவ்வாறு 9 மாதங்கள் கற்பையினுள் வளர்த்து தன் தாய் பாசத்தை உணர்ந்து தன் தாயின் ரத்தத்தை பயன்படுத்தி ஒரு வாழ்வு இருட்டு சூழ்நிலையில் வாழ்ந்து அதன்பின் அந்த சிசுவும் தாயும் விரும்பினால் ஒளியின் உலகத்திற்குள்ளே அந்த சிசு ஒரு குழந்தையாக பிறந்து தாய், தந்தை, பிள்ளை என்று ஒரு குடும்பமாக பன்மடங்கு பெரிய வாழ்வாக பல ஆண்டுகள் எவ்வாறு வாழ்கிறதோ அதேபோல் மனிதர்களும் பல ஆண்டுகள் கடவுள் என்ற தாயின் கற்பப்பை போன்று இருட்டு உலகமாக செயல்படும் இந்த மண்ணுலகில் சில ஆண்டுகள் வாழும் பொழுது கடவுளின் சிசு பிள்ளை போல் உள்ள மனிதர்கள் கடவுளுடைய அன்பை உணர்ந்து அவருடைய இரத்தத்தை பயன்படுத்தி ஒருவர் மற்றொருவரை புரிந்து கொண்டு உடன்படிக்கை செய்து இருவரும் அதாவது கடவுளும் மனிதனும் சேர்ந்து விரும்பினால் உண்மையான ஒளியின் பிள்ளைகளாக கடவுளின் குடும்பத்தில் இயேசுவின் பங்காளிகளாக தீர்ப்பு நாளின் பொழுது பிறந்து முடிவே இல்லாமல் ஊழி காலம் வரை வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு குடும்ப வாழ்வை கடவுள் மனிதனுக்கு கொடுக்க திட்டமிட்டு இருப்பதால் அந்த குடும்ப தலைவரை இந்த மனிதர்கள் உறவை சொல்லி அழைப்பதுதானே முறை. அதனால் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய நபரை பிதா என்று அழைக்க வேண்டும். இந்த பிதாவின் பிள்ளை என்றால் என்ன? இந்த கடவுளுடைய பிள்ளை எப்படி இருப்பார் என்று மனிதர்களுக்கு காட்ட கடவுளே இரண்டாம் நபராக மனித நிலையில் இருக்கிறார். இவர் அந்த தந்தையின் மகன் என்பதால் சுதன் என்று அழைக்க வேண்டும். இதே கடவுள் மூன்றாம் நபராக ஆவி வடிவில் செயல்பட்டு கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும் மனிதர்களுக்கு விண்ணக உயிரை கொடுக்கும் நபராக இருக்கிறார். இந்த மூன்றாம் நபர் ஆவி வடிவில் இருப்பதாலும் அந்த ஆவியானவர் தூய்மையாக மாசற்றவராக இருப்பதாலும் அவரை தூய ஆவி என்றும் பரிசுத்த ஆவி என்றும் அழைக்க வேண்டும். ஆகையால் இந்த மூன்று ஆட்களுக்கும் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்பது பெயராகும்.